குப்பைகளை கொட்ட பல்லடம் கிராம பகுதிகளை குறிவைக்கும் திருப்பூர் மாநகராட்சி. பல்லடம் அருகே கரைப்புதூரில் கோவில் நிலத்தில் கொட்டப்பட்ட திருப்பூர் மாநகராட்சி குப்பைகளை மீண்டும் திருப்பி அனுப்பிய பொதுமக்கள். திருப்பூர் மாநகராட்சியில் இருந்து சுமார் அறுநூறு டன் குப்பை வெளியேறும் நிலையில் குப்பைகளை மேலாண்மை செய்ய முடியாமல் மாநகராட்சி நிர்வாகம் திணறி வருகிறது. இந்நிலையில் பொங்குபாளையம், பெருமாநல்லூர், கீரனூர் ஆகிய பகுதிகளில் பாறை குழிகளில் மாநகராட்சி நிர்வாகம் கொட்டி வருவதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் பல்லடம் பகுதியில் உள்ள கிராமங்களை தற்பொழுது திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் குறிவைத்துள்ளது. கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு பல்லடம் அருகே இச்சிப்பட்டியில் உள்ள பாறை குழியில் திருப்பூர் மாநகராட்சி லாரிகளில் குப்பைகளை கொட்ட வந்தபோது பொதுமக்கள் மற்றும் சூலூர் விமானப்படை தள அதிகாரிகளின் எதிர்ப்பால் குப்பை ஏற்றி வந்த லாரிகள் திருப்பி அனுப்பப்பட்டன. இந்நிலையில் இன்று மீண்டும் பல்லடம் அருகே கரைப்புதூர் பகுதியில் மாநகராட்சியின் நாற்பதாவது வார்டு பகுதியில் இருந்து குப்பைகளை ஏற்றி வந்து கோவில் நிலத்தில் கொட்டினர். இதை அறிந்த பகுதி மக்கள் குப்பை கொட்ட வந்த வாகனத்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். எங்கிருந்து குப்பைகளை அள்ளி வந்தீர்களோ அங்கேயே குப்பையை எடுத்துச் செல்லுங்கள் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களின் கடும் எதிர்ப்பால் கோவில் நிலத்தில் கொட்டப்பட்ட குப்பைகளை அதே வாகனத்தில் ஏற்றி பொதுமக்கள் அனுப்பி வைத்தனர். தொடர்ச்சியாக இந்த பகுதியில் மீண்டும் குப்பைகளை கொட்ட வந்தால் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
எத்தனை வண்டி வந்தீங்க? மூணு வண்டியா?
இல்லைங்க, அந்த வண்டி.
ஓட்டெல்லாம் பார்த்துட்டேன். அண்ணா வணக்கம். வணக்கண்ணா. இல்லைண்ணா, ஆறுமுத்தாம்பாளையத்தில்.